ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கு மார்கழி மாதம் மூன்றாவது நாள். இந்த மூன்றாவது நாளில் நாம் பாராயணம் பண்ண வேண்டிய திருப்பாவையினுடைய மூன்றாவது பாசுரம் என்ன, திருவெம்பாவையினுடைய மூன்றாவது பதிகம் என்ன, அதனுடைய பொருள் என்ன அப்படிங்கிறத பற்றியெல்லாம் இன்னைக்கு பதிவில் நம்ம பார்க்கலாம். முதல்ல திருப்பாவையினுடைய மூன்றாவது பாசுரம் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்பாடி நாங்கள் நம் பாவைக்கு சாற்றி நீராடினால் தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாரி பெய்து ஓங்கு பெரும் செந்நெல் ஊடு கயலுகள பூங்குவளை போதில் பொறிவண்டு கண்படுப்ப தேங்காதே புக்கிருந்து சீர்த்த முலை பற்றி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தேலோர் எம்பாவாய். இந்த பாடலை பார்த்த உடனேவே நமக்கு தெரிஞ்சிருக்கும், பெருமாளை நாம் விரதமிருந்து வழிபாடு பண்ணினா இந்த மார்கழி மாதத்தில் நமக்கு நீங்காத செல்வம் நிறைவாக கிடைக்கும்னு ஆண்டாள் நாச்சியார் இந்த பாடல் மூலமாக நமக்கு உணர்த்தி இருக்கின்றார். ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்பாடின்னு ஆரம்பிச்சிருக்கிறார் ஆண்டாள் நாச்சியார். உலகளந்த பெருமாள் வந்து வாமன அவதாரத்திலே வருவார். வாமன அவதாரம் எடுத்து தான் இந்த விண்ணையும் மண்ணையும் தன்னுடைய இரு அடிகளாலே தன்னுடையதாக்கி கொண்டு மூன்றாவது அடி வைக்கிறதுக்கு எங்கே இடம்னு மகாபலி சக்கரவர்த்திட்ட வாமன அவதாரம் எடுத்து கேட்பார் மகா பகவான் விஷ்ணு. தன்னுடைய தலையையே கொடுத்து தன்னுடைய தலையை தாழ்த்தி என்னுடைய சென்னியிலே உங்களுடைய மூன்றாவது அடியை வைக்கும்படி கேட்டுக்கொள்வார் அந்த மகாபலி சக்கரவர்த்தி. அப்படி வாமன அவதாரத்துல தான் த பகவானுடைய பாதம் வந்து மகாபலி சக்கரவர்த்தியினுடைய சென்னியிலே பதிந்தது. பகவானுடைய பாதம் பட்டால் மோட்சம் நிச்சயம். அதனால தான் இதை உத்தம அவதாரம்னு சொல்லியிருக்கார். பகவானுடைய பாதம் பட்டது இல்லையா, அதனால இதை உத்தம அவதாரம்னு சொல்லியிருக்கார் ஆண்டாள் நாச்சியார். ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்பாடி நாங்கள் நம் பாவைக்கு சாற்று நீராடினாள் அப்படின்னு ஆரம்பிச்சிருக்கார் இல்லையா. தன்னுடைய இரண்டு அடிகளாலே விண்ணையும் மண்ணையும் தன்னுடையதாக்கி கொண்ட அந்த உத்தமனுடைய பேரை சிறப்பித்து கூறி பாடி அவனை இந்த மார்கழி மாதம் முழுக்க விரதமிருந்து நாம் வழிபாடு பண்ணினோம் அப்படின்னா நமக்கு என்னெல்லாம் கிடைக்கும்? இந்த உலகம் முழுவதுமே மாதம் மும்முறை மழை பெய்து தண்ணீர் இல்லாத குறையை போக்கும் இந்த விரதம். மழை காரணமாக வயல்களிலெல்லாம் செந்நெல் செழித்து வளரும், மீன்களெல்லாம் வயலுக்குள்ளே பாய்ந்தோடி மகிழும், குவளை மலர்களிலே புள்ளிகளையுடைய அந்த வண்டுகளெல்லாம் தேன் குடிக்க வந்து தேனை குடித்து விட்டு அப்படியே மயங்கி கிடக்கும். வள்ளல் போன்ற இந்த பசுக்கள் எல்லாம் பாலை நிரம்ப தரும், குடம் நிறைய நமக்கு நிரம்ப பாலை சுரக்கும், என்றும் வற்றாத செல்வத்தை தரும் இந்த மார்கழி விரதம் அப்படின்னு இந்த பாடல்ல ஆண்டாள் நாச்சியார் சொல்லியிருக்கின்றார். மார்கழி மாதத்துல பகவானை விரதமிருந்து வழிபாடு பண்ணினா அனைத்து வளமும் சித்திக்கும் அப்படின்னு ஆண்டாள் நாச்சியார் சொல்லியிருக்கிறார். நீங்காத செல்வம் நிறைவாக வந்து சேரும்னு சொல்லியிருக்கார். செல்வம் இப்ப வரும் அப்புறம் போகும், இப்ப வரும் அப்புறம் போகும், அப்படி கிடையாது. நீங்காத நிறைவான செல்வம் வரும்னு இந்த பாசுரத்திலே ஆண்டாள் நாச்சியார் விளக்கியிருக்கின்றார். அடுத்ததாக திருவெம்பாவையினுடைய மூன்றாவது பதிகம். முதல்ல பதிகம் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம்.
முத்தன்ன வெண்ணகையாய் முன்வந்து எதிர் எழுந்தன் அத்தன் ஆனந்தன் அமுதன் என்றுள்ளூரி தித்திக்க பேசுவாய் வந்துன் கடை திறவாய் பத்துடையீர் ஈசன் பழ அடியீர் பாங்குடையீர் புத்தடியோம் புன்மை தீர்த்தாட்கொண்டார் பொல்லாதே எத்தோனின் அன்புடைமை எல்லோம் அறியோமே சித்தம் அழகியார் பாடாரோ நம் சிவனை இத்தனையும் வேண்டும் நமக்கேலோர் எம்பாவாய். இது மாணிக்கவாசக பெருமான் கொடுத்திருக்கின்ற திருவெம்பாவையினுடைய மூன்றாவது பதிகம். இந்த பதிகத்தினுடைய பொருள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, முத்தன்ன வெண்ணகையாய் முன் வந்து எதிர் எழுந்தன்னு ஆரம்பிச்சிருக்கிறார். முத்துப்பற்கள் அழகாக தெரியும்படி சிரிச்சு சிரிச்சு பேசி மயக்கிறவங்க நிறைய பேர் இருப்பாங்க இல்லையா? பேச அவங்க பேசுகிற அழகே தனியாக இருக்கும். அந்த மாதிரி முத்துப்பற்கள் வெளியே தெரி தெரியும்படி சிரித்து சிரித்து பேசி மயக்குகின்ற தோழியே, இத்தனை வருஷமும் நாம் பாவை நோன்பு இருக்கும் பொழுதெல்லாம் நாங்கள் எழுப்புறதுக்கு முன்னதாகவே நீ தயாராக இருப்ப. சிவனே என்னுடைய தலைவன், சிவன்தான் எனக்கு இனிமையானவன் அப்படின்னு சொல்லிட்டு தித்திக்க தித்திக்க அவனுடைய புகழை பேசிக்கொண்டே இருக்கின்ற நீ இன்னைக்கு இவ்வளோ நேரம் எழுப்பியும் எழ மறுக்கிறாயே, கதவை திறன்னு தோழிகளெல்லாம் எழுப்புறாங்க. அதற்கு அந்த தோழி சென்ற பாடலிலே சொன்ன தோழியைப் போலவே, ஏதோ தெரியாத்தனமாக தூங்கிட்டேன், அதற்காக இவ்வளோ கடுமையாக பேசுகிறீங்களே அப்படின்னு கேட்குறாங்க அந்த தோழி. பழமையான அடியவர்கள், இறைவன் மேலே பற்றுடைய நீங்கள், உங்களைப் போல எங்களுக்கு இந்த விரதத்திலே அனுபவம் இல்லை, அதோட நான் பக்திக்கு புதியவள், அதனால் என்னோட தவறை பெரு பெருசுப்படுத்தாதீங்கன்னு வருந்தி சொல்கின்றார் அந்த தோழி. அதற்கு தோழிகளெல்லாம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இறைவன் மீது வைத்துள்ள நீ வைத்துள்ள அன்பு தூய்மையான அன்பு, தூய்மையான மனம் மனம் படைத்தவர்களால தான் சிவபெருமானை பாட முடியும். அதனால் நீ சீக்கிரம் எழ வேண்டும் அப்படிங்கிறதுனால தான் அவசரப்படுத்துகிறோம் அப்படின்னு அந்த தோழிகளெல்லாம் சொல்வதைப் போல இந்த பாடலிலே சொல்லியிருக்கின்றார் மாணிக்கவாசக பெருமான். இப்போ பக்தி அப்படிங்கிறது எப்படி இருக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த பாடலிலே மாணிக்கவாசக பெருமான் சொல்கின்றார். இப்போ ஒரு நாள் வந்து விழுந்து விழுந்து கோவிலுக்கு போயிட்டு ஆண்டவனை கோவிலுக்கு போய் ஆண்டவனை வ விழுந்து விழுந்து வணங்கிட்டு மறுநாள் ஏதோ விரக்தியாகி, ச்சே என்ன விரதம் இருந்து என்ன பிரயோஜனம் அப்படின்னு எல்லாம் மனசில் ஏதோ விரக்தியாகி எதிர்பார்ப்பே நிறைவேறாமல் போனது அப்படின்னா எம்பெருமானை வணங்குறதையே விட்டுடுறது. இதெல்லாம் நிஜ பக்தி கிடையாது. நமக்கு நாம் பிறக்கும் பொழுதே நம்முடைய விதிங்கிறது எழுதப்பட்டு விட்டது, நம்மளுடைய கணக்கு அப்படிங்கிறது எழுதப்பட்டு விட்டது. நாம் பெருமானை வழிபாடு பண்ணினோம் அப்படின்னா நமக்கு நல்ல வழி காண்பிக்கும், அதை நாம் பற்றி கொள்ளலாம். எப்படி மழையில் நனையாமல் கொடையை பிடிச்சிட்டு போகிறோமோ அதே போல் தீவினைகள் நம்மை தாக்காமல் இருப்பதற்கு நல்வழியை காண்பிப்பார் இறைவன். அதுதான் வழிபாடு. அதை விட்டுட்டு நாம் இறைவனை வழிபாடு பண்ணினேன் எனக்கு அது கிடைக்கல, இறைவனை வழிபாடு பண்ணினேன் எனக்கு இது கிடைக்கல அப்படின்னு சொல்கிறது அறியாமை அப்படிங்கிறத இந்த பாடலில் மாணிக்கவாசக பெருமான் உணர்த்துகின்றார். அதோட பக்தி அப்படிங்கிறது உண்மையானதாக தூய்மையானதாக இருக்க வேண்டும்.
நிலையானதாக இருக்க வேண்டும். ஒரு நாள் கும்பிடுறது, ஒரு நாள் கும்பிடாமல் விட்டுடுறது, இந்த மாதிரியெல்லாம் இருக்கக்கூடாதுங்கிறதை இந்த பாடலில் மாணிக்க வாசக பெருமான் நமக்கு உணர்த்துகின்றார். இந்த பதிவு உங்கள் எல்லோருக்குமே உபயோகமாக இருந்திருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவிலே சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.